விதியை எங்க சொல்லலாம், ஆதாரமா எங்க சொல்லக்கூடாது அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய துன்பங்களின் போது விதியை சொல்லலாம். துன்பங்களின் போது விதியை சொல்லலாம். இப்போ கஸ்ஸால நடக்குது இல்லையா, நான் அதற்குத்தான் இந்த விஷயங்களையும் எடுத்தேன். இது அந்த மக்களுடைய சோதனை விதி. இங்க விதியை சொல்லலாம். நமக்கு வருகிற சோதனைகள், நம்ம ஆட்சியாளர்களால் வருகிற சோதனைகள், இங்க விதியை சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு அடியான் பாவம் செஞ்சுட்டு விதியை சொல்லக்கூடாது. ஏப்பா நீ வட்டி கடை வச்சிருக்கிற, அல்லாஹ் வட்டி கடை வைக்கணும்னு எழுதியிருக்கிறான்னு சொல்லக்கூடாது. அவன் காஃபிரா போயிடுவான். ஏன் வச்சுக்கோங்க, பாவத்திற்கு விதியை சொல்லக்கூடாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய சோதனைகளுக்கு விதியை சொல்லலாம். சோதனைகளின் போது விதியை சொல்லலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது அது ஒரு சோதனை. சோதனைக்கு விதியை சொல்வது தவறல்ல. ஆனால் பாவம் செஞ்சுட்டு இந்த பாவத்தை நான் செய்யணும்னு நல்லா எழுதியிருக்கிறான் என்று சொல்வது இருக்கிறதே, அது ஷைத்தானுடைய குணம். அது சொல்லக்கூடாது, மார்க்கம் அதை தடுக்கிறது. ஆக இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விதியினான் நம்பிக்கையை அழுத்தமாக சொல்லுவாங்க. ஒரு கபரை, ஒரு மையத்தை அடக்கம் செய்வதற்கு ஒரு கபருக்கு அருகில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ ஒரு குச்சியால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரையில் அப்படி குத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி மையத்துக்குன்னு போனாலே நபி ஸல்லல்லாஹு ரொம்ப நேரம் ஆழ்ந்த யோசனையில் இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் உபதேசம் செய்வாங்க. அப்படி குத்திக்கிட்டே இருந்தவங்க திடீரென்று அப்படி தலையை உயர்த்தி சொன்னாங்க, ஒவ்வொரு ஆன்மாவும் அது எங்கே செல்கிறது என்பதை அல்லாஹ் ஏற்கனவே எழுதிவிட்டான். அது சொர்க்கம் செல்கிறதா நரகம் செல்கிறதா என்று அல்லாஹ் எழுதிட்டான்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எழுதப்பட்டு விட்டது என்று சொன்னால் யாராருக்கு என்ன விதியில் எழுதப்பட்டிருக்கிறதோ அதன்படி விட்டு விட்டு அமல் செய்யாமல் இருக்கலாம் அல்லவான்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு இந்த ஆயத்தை ஓதுனாங்க. இதுதான் இல்லை, அப்படி கிடையாது. அல்லாஹ் யாருக்கு எதை நாடுகிறானோ அதன்படியான செயல்படுவதற்கு என்ன செய்வான், வழியை லேசாக்குவான். ஃபஅம்மா மன் அஅதா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா வஅம்மா மன் பகில வஸ்தக்னா வகذب பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. யார் எந்த அணியில் இருக்கிறாங்க, ரெண்டு அணி அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த அணியில இருந்தால் சொர்க்கத்திற்குரிய அமல் அவருக்கு லேசாகும், இந்த அணியில இருந்தால் நரகத்திற்குரிய அணி அவருக்கு லேசாகும் என்பதை சொல்லிட்டாங்க. எனவே விதியை நம்பணும், ஆனால் அமல் செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதையும் உணர்த்துறாங்க. அருமையானவர்களே, இந்த விதி மீதான நம்பிக்கை உலகத்தில் நமக்கு பல சோதனை வரும்போது தடுமாறாமல் பாதுகாக்கும். உலகத்தில் பல சமூகங்களையும் தற்கொலை இருக்குதா இல்லையா? எல்லாம் பாதுகாக்கணும். இன்னைக்கு நம்ம சமூகத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த தற்கொலைங்கிற முசீபத்து எட்டி பார்க்குது இல்லையா? ஒரு காலத்தில் முஸ்லிம்களில் தற்கொலை என்பதே இருக்காது. ஆனால் இன்றைய காலத்தில் அது ஒரு தனி தலைப்பாக நாம் பேசணும். பாருங்க, உலகத்தில் மற்ற சமுதாயங்கள் எந்த நெருக்கடியும் அவர்களுக்கு உலகத்தில் இல்லை, ஆனால் தற்கொலை பண்றாங்க. முஸ்லிம்கள் தற்கொலை பண்ண மாட்டாங்க எந்த சூழ்நிலையிலும். காரணம் என்ன?
இந்த நம்பிக்கை தான், விதியின் மீதான இந்த நம்பிக்கை தான் முஸ்லிம்களை எந்த சோதனை வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். எவ்வளோ பெரிய சோதனை என்ன, எல்லாத்தையும் தாங்குற சக்தியை இந்த கொடுக்கும். ஒரு காலத்தில் எந்த அளவுக்கு விதியை நம்புறீங்களோ சோதனை லேசாக தான் இருக்கும். இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் பதிவு செய்கிறாங்க, அப்துல்லாஹ் இப்னு முஹம்மத் என்று ஒருவர் சொல்றாரு, ஒரு கடற்கரை பகுதிக்கு ஒரு படையில் அவர் போயிருக்கிறார். அப்படி போன இடத்துல அந்த கடற்கரையில் அப்படியே கொஞ்சம் தூரம் நடக்கிறாரு. நடக்கும்போது ஒரு சின்ன கூடாரம் தெரியுது. சரி பார்ப்போம் இந்த கூடாரத்தில் யார் இருக்கிறாங்க அப்படின்னு போறாரு. போனால் அந்த கூடாரத்தில் ஒரு மனிதர் இருக்கிறாரு, கை கால் செயல்படாமல் பார்வை இல்லாமல் இருக்கிறாரு. ஆனால் அவர் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன துவா செய்கிறாருன்னு கேட்கிறாரு. பார்த்தா அந்த அடியான் துவா செய்கிறாரு, அல்லாஹும்ம அவுசிஅனி அன் அஹ்மதக ஹம்தன் யுகாஃபி பிஹி ஷுக்ர நிஅமதிக் அல்லத்தி அன்அம்த அலை வஃபல்லல்தனி பிஹா அலா கதீரி மிம்மன் ஹலக தஃதீலா. அவர் ஓதுறார். இந்த துவாவுடைய கருத்து என்ன? எல்லாம் எப்போதும் உன்னை புகழக்கூடிய தௌஃபீக்கை எனக்கு கொடு. அந்த புகழ் நீ எனக்கு செய்திருக்கிற நியமத்துகளுக்கெல்லாம் நன்றி கடனாக இருக்க வேண்டிய புகழ். எல்லா மக்களையும் விட என்னை நீ சிறப்பித்திருக்கிறாயே, அதற்கு நான் உன்னை புகழணும்னு சொல்லி கேட்கிறார். இவருக்கு ஆச்சரியம், என்னடா இந்த அடியான் வந்து இவ்வளவு சோதனையில் இருக்கிறவர் எல்லாம் உன்னை புகழக்கூடிய தௌஃபீக்கை கொடுன்னு கேட்கிறாரு. உடனே உள்ளே போறாரு. உள்ளே போய் கேட்கிறாரு, நீங்கள் கேட்குற இந்த துவா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, கை கால் எதுவுமே செயல்படலை, பார்வை இல்லை, நீங்கள் இப்படி துவா செய்றீங்களான்னு சொல்லி. இப்போ அவர் சொன்னார், வானமே என் மீது இடிந்து விழுந்தாலும் சரி, மழையே என் மீது சரிந்தாலும் சரி, இந்த கடல் என்னை விழுங்கினாலும் சரி, நான் அல்லாவை புகழ்ந்து நன்றி செலுத்தக்கூடிய அடியானாகத்தான் இருப்பேன்னு சொன்னார். என்ன வந்தாலும் சரி, என்ன அவன் விதித்தது நடப்பதனால நான் அதை பொருந்தி கொண்டு அவனை நான் புகழத்தான் செய்வேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.